தென்னை சேனலுக்கு உங்களை அன்போடு வ வரவேற்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே நம்ம திரு நம்ம மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் பார்த்துருப்போம். சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் பார்த்துருப்போம். இப்போ வடிவுடைய மாணிக்க மாலையில் மூணாவது பதிகம். அண்டாரை வென்றுலா காண்டு மெய்ஞானம் அடைந்து விண்ணில் பண்டாரை சூழ்மதி போலிருப்போர்கள் நின் பத்தர் பதம் கண்டாரை கண்டவர் அன்றோ திருவொற்றிக் கண்ணுதல் சேர் வண்டாரை வேலென்ன மானே வடிவுடைய மாணிக்கமே. அடியார் தொழுநின் அடிப்பொடிதான் சற்றணிய பெற்ற முடியால் அடிக்குப் பெருமை பெற்றார் அம் முகுந்தன் சந்தக் கடியார் மலரயன் முன்னோர் தென் ஒற்றிக் கடவூர்ச் செம்பால் வடியா கருணைக் கடலே வடிவுடைய மாணிக்கமே. ஒவ்வா தயன் முதலோர் முடி கோடி உறழ்ந்து படில் ஆவா அனிச்சம் பொறாமலர்ச் சிற்றடி ஆற்றுங்கொலோ காவாய் இமயப் பொற்பாவாய் அருளொற்றிக் காமர் வல்லி வாவா எனும் அன்பர் வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. இட்டார் மறைக்கும் உபநிடத்திற்கு இன்னும் சற்றும் எட்டா நின் பொன்னடி போதலியேன் தலைக்கெட் கொலே கட்டார் சடைமுடி ஒற்றி எம்மான் நெஞ்சகத்தமர்ந்த மட்டார் குழல்மட மானே வடிவுடைய மாணிக்கமே. வெளியாய் வெளிக்குள் வெறுவெளியாய் சிவமே நிறைந்த ஒளியாய் ஒளிக்குள் ஒளியாம் பறை நினைவா ஒப்பற்றவராய் எளியார்க் கெளியர் திருவொற்றியூர் மெய் இனிது பரி மலியாய் நின்றோங்கும் அறிவே வடிவுடைய மாணிக்கமே. விணங்காக் காதலென்பார் தன் அன்பிற்கு நின் புலவர்க்கும் அன்றி வணங்கா மதிமுடி எங்கள் பிரான் ஒற்றிவானும் நின் குணாங் காதலித்து மெய் கூர்தந் தந்தான் எனக் கூறுவர் உன் மனம் காதலித் தறியார் வடிவுடைய மாணிக்கமே. பண்ணும் பர்வேற்றண்டமும் எல்லா அண்டப் பரப்பினின் துன்னும் சராசரம் யாவையும் ஈன்றது சூழ்ந்ததும் உன்னை இன்னும் இலந்தை அழியாத கன்னிகை என்பதென்ன மன்னும் சுகானந்த வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. சினம் கடந்தோர் உள்ளச் செந்தாமரையில் செழித்து மற்றை மனம் கடந்தோதும் அவ்வாக்கும் கடந்த மறை அன்னமே தினம் கடந்தோர் புகழ் ஒற்றி எம் மானிடம் சேரா அமுதே வனம் கடந்தோன் புகன் மானே வடிவுடைய மாணிக்கமே. வல்லாரும் வல்லவர் அல்லாரும் அற்றவை மனிதர் முதல் எல்லாம் நின்செயல் அல்லா தணுவும் இயக்கிலரேல் இல்லாமையால் உழல் புல்லேன் செய் குற்றங்கள் ஏது கண்டாய் மல்லார் வயல் ஒற்றி நல்லாய் வடிவுடைய மாணிக்கமே. எழுதா எழில் உயிர் சித்திரமே இன் இசைப்பயனே தொழுதாடும் அன்பர்தம் உட்களிற் பேசிற் சுகக்கடலே செழுவார் மலர்பொழில் ஒற்றி எம்மான் தன் திருத்துணையே வழுவாமறையின் பொருளே வடிவுடைய மாணிக்கமே. தெருட்பாலுறும் ஐங்கை செல்வர்க்கும் நல்லிளம் சேயுக்கும் மகிழ்ந்தருட்பால் அளிக்கும் தனதனமே எம் அகலம் கலந்த இருட்பால் அகற்றும் இருஞ்சுடரே ஒற்றி எந்தை உள்ளம் மருட்பால் பயிலும் மயிலே வடிவுடைய மாணிக்கமே. அயிலேந்தும் பிள்ளை நற்றாய் திருவொற்றியூர் ஐய மலர் கையிலேந்தும் தொரும் பெறல் முத்தே இடையில் கனிந்த குரல் குயிலே குயின்மென் குழற் பிடியே மலைக்கோன் பயந்த மயிலே மாதி மாதிமுக மானே வடிவுடைய மாணிக்கமே. செய்யகம் ஓங்கும் திருவொற்றியூரில் சிவபெருமான் மெய்யகம் ஓங்கு நல் அன்பே நின்பால் அன்பு மேவுகின்றாரோ. கையகம் ஓங்கும் கனியே தனிமை கதிநெறியே வையகம் ஓங்கும் மருந்தே வடிவுடைய மாணிக்கமே. தரும்பேர் அருளொற்றியூருடைய இடம் சார் பசுங் கரும்பே இனிய கற்கண்டே மதுர கனிநறவே இரும்பேய் மனத்தினர் பாலிசையாத இளங்கிளியே வரும்பேர் ஒளிச் செஞ்சுடர் வடிவுடைய மாணிக்கமே. சேலேர் விழியருள் தேனே அடியருள் தித்திக்கும் செம்பாலே மதுர செம்பாகே சொல் வேத பனுவல் முடிமேலே விளங்கும் விளக்கே அருளொற்றி வித்தகனார் மாலே கொல்லும் எழில் மானே வடிவுடைய மாணிக்கமே. எம்பால் அருள்வைத் தொழிலொற்றியூர் கொண்டிருக்கும் இறைச்செம்பால் கலந்த பைந்தேனே கதலி செழுங்கனியே வெம்பாலை நெஞ்சருள் மேவா மலர்ப்பதன் மென்கொடியே வம்பால் அணிமுலை மானே வடிவுடைய மாணிக்கமே. ஏம மொய்ப்போர் எமக்கென்று இலக்கில் எடுக்க வைத்த சேம வைப்பே அன்பர் தேடும் மெய்ஞான திரவியமே. தாமரைமாம் கார்மலர் கூந்தல் பிடிமென் தனி நடையாய் வாமர நற்சீர் ஒற்றி மானே வடிவுடைய மாணிக்கமே.
மன்னேர் மலையன் மனையும் நற்காஞ்சன மாலையும் நீ அன்னே என திருவாயால் அழைக்கப் பெற்றார் அவர்தாம் முன்னே அருந்தவம் என்னே முயன்றனர் முன்னும் ஒற்றி வன்னேர் இளமுலை மின்னே வடிவுடைய மாணிக்கமே. கணமொன்றிலேனும் என் உள்ளக் கவலை கடல் கடந்தே குணமொன்றிலேன் எது செய்கேன் நின் உள்ளக் குறிப்பறியேன் பணமொன்றும் பாம்பணி ஒற்றி எம் மானிடப் பாலில் தெய்வ மனமொன்று பச்சை கொடியே வடிவுடைய மாணிக்கமே. கருவே தனையற என் நஞ்சகத்தில் களிப்போடொற்றி குருவே என்னும் நீன் கணவனும் நீயும் குலவும் அந்த திருவே அருள் சென் திருவே முதற்பணி செய்யத் தந்த மருவே மறுமலரே வடிவுடைய மாணிக்கமே. எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் பலிக்க எனக்குள் அருள் பண்ணிய உள்ளம் கொள் உள்ளும் புறமும் பரிமளிக்கும் புண்ணிய மல்லிகை போதே எழில் ஒற்றி பூரணர் பால் மன்னிய பச்சை மணியே வடிவுடைய மாணிக்கமே. தீது செய்தாலும் நின் நண்பர்கள் தன்முன் செருக்கி நின்று வாது செய்தாலும் நின்தாள் மறந்தாலும் மதியிலியேனே ஏது செய்தாலும் பொறுத்தருள்வாய் ஒற்றியூர் இடையினை பூமாது செய்தார் குழல் மானே வடிவுடைய மாணிக்கமே. மருந்து நின்றான் ஒற்றியூர் வாழும் நின்றன் மகிழ் நன்முன்னும் திரிந்து நின்றார் புகழ் நின் முன்னும் நன்னருள் தேன் விழைந்தே விருந்தினேன் என்று சற்று உள்ளிறங்காத விதத்தை கண்டு வருந்தி நின்றேன் இது நன்றோ வடிவுடை மாணிக்கமே. என்போல் குணத்தில் இழிந்தவர் இல்லை எப்பொழுதும் எங்கும் நின்போல் அருளில் சிறந்தவர் இல்லை இந்நீர்மையினால் பொன்போலும் நின்னருள் அன்னே எனக்கு புரிது கண்டாய் மண்போல் உயர் ஒற்றி வாழ்வே வடிவுடைய மாணிக்கமே. துன்பமே மிகும் இவ்வடியேன் மனதில் நின் துய்ய அருள் இன்பமே மிகுவெந்த நாளோ எழிலொற்றி எந்தை உயிர்க்கன்பே மெய்த்தொண்டர் அறிவே சிவநெறி கண்பிலார்பால் வன்பே மெய் போத வடிவே வடிவுடைய மாணிக்கமே. சற்றேயேனும் என் நெஞ்சத் துயரம் தவிர் தவிரவும் நின் பொற்பே மலர்ப்பாதம் போற்றவும் உள்ளம் புரிதி கண்டாய் சொற்றோர் அறிஞர் புகழ் ஒற்றி மேவும் துணைவர் தம்செம்மோர் மற்றோர் புயந்தனை மானே வடிவுடைய மாணிக்கமே. சந்தோடு மாப்பிறர் எல்லாம் இருக்கவும் சஞ்சலத்தால் அந்தோ ஒரு தமியேன் மட்டும் வாடல் அரு அருட்கழகோ.
நந்தோடு நீக்கிய நங்காய் எனதிருமான் நான்முகன்மால் வந்தோதும் ஒற்றி மயிலே வடிவுடைய மாணிக்கமே. அடியேன் மிசையம் பிழையிருந்தாலும் அவை பொறுத்து செடியேதம் நீக்கி நற்சீரருள்வாய் திகழ்தெய் தெய்வமறை கொடியே மரகத கொம்பே எழில் ஒற்றி கோமளமே வடியேர் அயில்வழி மானே வடிவுடைய மாணிக்கமே.